Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். இப்போதைக்கு என்னோடய அப்பாவை ஏமாற்றணும், அதுக்கேற்ற மாதிரியே திட்டம் போடுவோம்னு சொல்லிட்டு அப்படியே சிவபாலன் மாட்டுக்கு வீட்டுக்கு வந்துக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து நம்ம சண்முகம் வந்து எப்படி இருந்தாலும் இந்த வாட்டி நம்ப வச்சு ஏமாற்றிடலாம், சிவபாலனை வச்சு நம்ம வீட்டில் இருக்கிற எல்லாரையும் ஏமாற்றணும். முக்கியமாக வீட்டுக்கு போனதுக்கப்புறமேட்டுக்கு பாக்கியம் கூடயும் எசக்கி கூடயும் பேசவே விடக்கூடாது. பேசினாரு அதுக்கப்புறம் வீராவோட சேர்ந்து வாழ்கிறத தவிர அவருக்கு வேறு யோசனையே வந்து வராது. ஏன்னா நம்ம ஆரம்பத்துலேருந்து கேட்டதுக்கெல்லாம் இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு கடைசியில் அந்த பக்கம் வந்து வந்துட்டாப்புல. அப்படி இருக்கும்போது நம்ம தான் கொஞ்சம் உஷாராக இருக்கணும். சின்னையா நம்ம பக்கம் வந்து நிற்கிறாரு, எப்படி என்ன ஏதுன்னு தெரியல, ஆனால் நம்பவும் முடியல. ஆனால் இந்த கிடச்சிருக்கிற சான்ஸை விட்டுறக்கூடாதியா, கண்டிப்பாக அங்கே போனதுக்கப்புறம் என்னோடய ஆட்டகாசம் நல்லாவே வந்து இருக்க போகுதுன்னு சொல்லிட்டு சிவபாலன் வரத்துக்கு முன்னாடியே வந்துடுறாங்க. என்னது அம்மா கிட்டேயும் அண்ணிக்கிட்டேயும் சொல்லிடலான்னு பார்த்தா இவர் என்ன வீட்டு வாசல்லேயே நின்றுட்டுருக்காரு அப்படின்னு சொல்லும்போது, ஓ அவங்கக்கிட்ட பேசிட்டா என் மனசு மாறிடுவேன்னு அப்பா வந்து இப்படியெல்லாம் ட்ராமா பண்ணுறாங்களா, அப்பாவுக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் வந்து ட்ராமா பண்ணுவோமா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வந்து பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. என்னப்பா என் மேலே உனக்கு சந்தேகப்பட்டு தானே நீ ஃபஸ்ட்டு வந்த, உனக்கு காலங்காத்தால் எவ்வளோ வேலையெல்லாம் இருக்கும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏய் நான் என் பையனை நம்பாமல் வேறு யாரடா நம்புவா, நீ நல்லவன் தான், இருந்தாலும் உனக்கு எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியாது. அதனால் உங்கள் அம்மாவும் அண்ணியும் உன்னை தப்பான பாதைக்கு வந்து கொண்டு போய் விட்டுருவாங்க. ஓ அவங்க தப்பான பாதைக்கு கொண்டு போய் விட்டுருவாங்களா, சரி சரி அப்பா நான் உன்கிட்ட தான்ப்பா நடிக்கிறேன், அவங்க ஆசைப்பட்டது தான்ப்பா நடக்க போகுதுங்கிற மாதிரி சிவபாலன் காமெடியாக வந்து நினச்சிட்டு இருக்காப்புல. அப்பன்னு பார்த்து அத்தை நடக்கிறது எதுவும் சரியில்லை, சிவபாலன் என்ன அந்த பக்கம் வந்து நின்றுட்டு இருக்கான், எனக்கு கொஞ்சம் சந்தேகமாகவே இருக்குது, பார்த்துக்க, சிவபாலன் நம்ம புடியில் இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு நல்லதுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏய் தெரியாமல் இல்லடி, எப்படி அவங்க அப்பன் பக்கம் போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம பாக்கியம்மா ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணுமே அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது சரி ஐடியா வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப திடீர்னு சாமி வந்த மாதிரி நடிக்கலான்னு யோசிக்கிறாங்க நம்ம பாக்கியம். ஏண்டி இனிமேட்டு சிவபாலன் எங்கள் பக்கம் இருக்காங்க, யாராலையும் மாற்ற முடியாது. உன் அம்மாவும் அண்ணியும் என்ன தெரியுமா திட்டம் போடுறாங்க, உன்னையும் வீராவையும் சேர்த்து வைக்கணும்னு திட்டம் போடுறாங்க. அப்பா மனசில் கூட நான் அப்படி தான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்னு வீராவையும் நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வெளியில் பேசும்போது இதுக்கெல்லாம் ஆப்போசிட்டாக வந்து அப்படியாப்பா நான் அப்படியெல்லாம் நினைக்க மாட்டேன்ப்பா, நான் யாரோட பையன் நான் அப்படின்னு என்னென்னலாம் ஐஸ் வைக்க முடியுமோ அப்படியெல்லாம் ஐஸ் வைக்கிறப்ப திடீர்னு பாக்கியம் வந்து சாமி வந்த மாதிரி நடிக்கிறாங்க. ஏய் சிவபாலா நீ இப்போ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, யார் பேச்சை கேட்டுட்டு இருக்க, இதெல்லாம் எனக்கு தேவையில்லாத விஷயம், உன் மனசு இப்போ மாறி இருக்கு. அப்படி இருக்கிற சூழ்நிலையில் நீ கண்டிப்பாக வீராவோட தான் சேர்ந்து வாழணும் சரியா? இல்லைன்னு வச்சுக்கியேன் அதுக்கப்புறம் அவ்வளோதான். என்ன சாமி சொன்னாலும் சரி யார் சொன்னாலும் சரி என் பையன் கேட்க மாட்டான். அப்படியா அப்படின்னு சொன்னோன்னே எசகிக்கிட்ட கஞ்சாடையாக வந்து காட்டுறாங்க. கயிறு கட்டி ஏதோ ஒரு பாத்திரத்தை கீழே விழுவ வைக்கணுங்கிற மாதிரி சொன்னோன்னே டக்குன்னு என் சக்தியை வச்சு இப்போ என்ன பண்ணுறேன் பாருன்னொன்னே எசகி அப்படியே கயிறை வந்து இழுக்கிறாங்க. அந்த பாத்திரம் டக்குன்னு வந்து நம்ம பாக்கியத்துக்கிட்ட வந்து வந்துடுது. உண்மையிலேயே ஆத்தா வந்திருக்காங்க, நீங்கள் எதுவும் தேவையில்லாமல் வந்து பர்ஃபார்ம் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே வந்து வீடியோ வந்து மாயாஜாலம் மூலிமா இங்கிட்டு இருக்கிறது அங்கிட்டு போகுது, அங்கிட்டு இருக்கிறது இங்கிட்டு வருது. இது எல்லாம் எசைக்கு தான் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இது தெரியாமல் சவுந்தரபாண்டி ரொம்ப வந்து நம்பிடுறாரு. சண்முகம் கிட்ட நீ என்ன கேட்ட, வீராவோட தான் சேர்ந்து வாழ்வேன்னு சொன்னியா, இங்கே வந்து என்னடா இப்படி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அம்மா காரியத்தையே கெடுத்துரும் போல இருக்கே, உண்மையிலே சாமி வந்திருக்குமோ அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது இப்போ மட்டும் நீ உன்னோட முடிவை மாற்றினன்னு வச்சுக்கியேன் சவுந்தரபாண்டிக்கு என்ன ஆகும் தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. சவுந்தரபாண்டியே வந்து அப்புறம் இங்கே இருக்க மாட்டார் அப்படின்னு சொன்னோன்னே தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. ஏலே எனக்கு ஒரு சந்தேகம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சாமிக்கிட்டே வந்து பேசிகிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன சந்தேகம்னா, இவன் வீராவோட சேர்ந்து வாழ்கிறதும் வாழாமல் இருக்கிறதும் இவனோட தனிப்பட்ட விருப்பம். அதில் எனக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கலங்கிறது செகண்டரி இருந்துட்டு போட்டோம். இவன் சேர்ந்து வாழ்ந்தா எனக்கு என்ன ஆயில் குறும், இவன் சேர்ந்து வாழலைன்னா எனக்கு என்ன ஆயில் குறையுமா அப்படின்னு பேசுகிறாரு. இதை கேட்ட உடனே ஆத்தாவே இழுத்து பேசுறியா, நான் உன்னை என்ன செய்கிறேன்னு பாரு, எங்கடா இங்கே இருக்கிற சாட்டை அப்படின்னு சொன்னோன்னே ஆத்தா இந்தாங்க அத்தை சாட்டைங்கிற மாதிரி அந்த இடத்துல கையில் வந்து கொடுத்துட்றாங்க. உடனே வந்து சாட்டை எடுத்து சொல்லட்டுறாங்க அந்த இடத்துல நம்ம பாக்கியம், இது வேணவே வேணாம்ப்பா சாமி, எப்படி இருந்தாலும் உங்கள் அம்மா பேச்சையும் அண்ணி பேச்சையும் கேட்டுறாத, நான் போகிறேன்னு சொல்லிட்டு சவுந்தரபாண்டி மட்டும் வேக வேகமாக ஓடுறாங்க. அம்மா நீ நடிக்கிறேன்னு நல்லாவே தெரியுது, அதெல்லாம் இருக்கட்டும்டா, நீ ஏன்டா இப்படி பண்ணிகிட்டு இருக்க? அம்மா சும்மா வந்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கம்மா. என்னது ஏமாத்துறியா, என்ன எனக்கு ஒன்றும் புரியல. வீரா கிட்ட வந்து நான் கோவப்பட்டு பேசினேன். என்ன வீரா கிட்ட கோவப்பட்டு பேசினியா? ஆமாம், நம்ம அமைதியாக போக போக அவள் வரமாட்டேங்கிறா, அதனால நீ என் கூட சேர்ந்து வாழணுங்கிற மாதிரி வீரா என்னை அடிக்க வந்தாளா, கையை பிடிச்சிட்டேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இவர் வந்துட்டாப்ல, நான் என்ன சொல்லி சமாளிக்கிறது, வீரா இல்லாட்டி வரக்கூடாதுன்னு சொல்லி ஆட்டத்தை கலைச்சி விட்டுருவார்ல. ஆமாம், அதுக்காக தான் நான் இப்படியெல்லாம் வீரா மேலே கோவமாக இருந்தேன், நான் உன்னை அடிச்சிருவேன் அப்படி இப்படின்னு சொல்லி நான் சவுந்தர பாண்டியனோட பையங்கிற மாதிரி அந்த பேச்சு பேசிட்டு வந்திருக்கேன். ஓ அப்படியா, அதுக்கேற்ற மாதிரி தான் இப்பயும் வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. சிவபாலன் என் வீட்டு பையன், அதனால் அவன் என் பேச்சு தான் கேட்பாங்கன்னு திருப்பி ஆரம்பத்துலேருந்தே வந்து பர்ஃபார்ம் பண்ணியாச்சு. நான் கூட என்னமோ ஏதோ நினச்சிட்டேன், அதான் சூடாமணியே வந்து சொல்லியிருக்கா அத்தை. அப்படி இருக்கும்போது எதுக்காக நீ வந்து யோசிக்கிறேங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்ருக்காங்க நம்ம பாக்கியம். என்ன சிவபாலா, வீராவோட மனசை மாற்றிடுவியா? நீங்கள் வேற, அவள் நான் ஆனான்னு சொன்னால் அவள் அக்கனால வந்து நிற்கிறான். அப்படி இருக்கும்போது அவள் மனசை மாற்றுறது கஷ்டம்தான். இருந்தாலும் நான் விட்டுற மாட்டேன். இனிமேட்டு வேற ஒரு சோபாவில் நான் பார்க்க போறீங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப சண்முகம் வந்து அப்படியே வீட்டில் வந்து நிற்கிறாங்க. என்ன செய்யணுன்னே தெரியல. அந்த இடத்துல என்ன இல்லை, காலையிலேருந்து ஒரு விடையை தேடி போன மாதிரி இருந்த இன்றைக்கி ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்ச மாதிரி இருக்கியே என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஆனால் ஏதோ ஒரு விஷயம் நல்லதாக நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல திருப்பியும் சாமி ஃபோட்டோ எல்லாத்தையும் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த உடனே அப்படியே வந்து அதிர்ச்சியமாக வந்து பார்க்குறாங்க. என்னென்ன இனிமேல் சாமியே கும்பிடக்கூடாதுன்னு நினச்ச? இல்லைம்மா, சாதகமாக ஒரு விஷயம் வந்து நடக்குது, அதுவும் முருகனே வந்து வழி விடுறாப்புல, பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பியும் சாமி ஃபோட்டோலாம் வீட்டில் வந்து வைக்கிறாங்க. முருகா, நான் எதுக்காகவும் வேண்டிக்கிட்டதில்லை, அதுவும் வெங்கடேஷ்காகவும் வேண்டிக்கிறேன். அவன் நல்லா இருக்கணும், எல்லாத்துக்கும் விடை கிடைக்கணும்.